Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் என்னுடைய Assalaamu alaikum. இன்னைக்கு வந்திருக்க அந்த collections பார்த்தீங்கன்னா stone sarees தான் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 கலர் வரும், இந்த கிரே கலரோட சேர்த்து. ஸோ இது எல்லாமே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அடிஷ்னலாக இதை பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. ரேட் எல்லாமே ரொம்ப கம்மி தாங்க. இது ரேட்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா வெறும் 750ங்க. ஹோல்சேலாக ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா 8 சாரி வரும். ஓகேங்களா? அந்த ஒரு 8 கட்டை நீங்கள் அப்படியே எடுக்கிறீங்க, ஒரு செட்டு அப்படியே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 680க்கு நான் தரேன். ரெண்டா எடுக்கிறீங்கன்னா 670க்கு எடுங்க. மூணா எடுக்கிறீங்க அப்படின்னா 660க்கு எடுங்க. ஸோ இது உங்களுக்கு தர்ற நான் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர். அது இல்லாமல் சும்மா எல்லாமே கலந்து ஒரு 5 சாரி எடுக்கிறேன்ப்பா அப்படின்னா 700 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. சிங்கிள் சாரி எடுக்கிறீங்கன்னா 750. இவ்வளவுதான் ப்ரைஸு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸை பாருங்க, கலர்ஸை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக ஸ்டோன் தான், ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃபேமஸாக போகுதுங்க. கட்டு கட்டாக வந்து இறங்கியிருக்குங்க நம்ம கிட்ட. ஸோ இதுதான் கலர். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ஓகேங்களா? ஸோ இதில் வர்ற மொத்த கலரையுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ மேலோட்டமாக காமிச்சா போதும் தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு அந்த முகப்பு அது மட்டும் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படி தாங்க இருக்கும். சாரி பாருங்க, சூப்பராக இருக்கா? எல்லா சாரியுமே நான் காட்டிடுறேங்க. எல்லா சாரியுமே நீங்கள் பார்த்துருங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு கிளியராக ஒரு முடிவு எடுக்க முடியும். ஏன்னா வந்து இது வந்து யூனிஃபார்ம் மாதிரி நிறைய வந்திருக்கு. ஸோ ஒரு செட்டு செட்டாக அப்படியே வந்திருக்கு, எல்லா கலருமே வந்திருக்கு. மேக்ஸிமம் என்ன ஒரு 10 சாரி எடுக்கலாம்னு வைங்களேன், அவ்வளோதான் எடுக்க முடியும். ஏன்னா ஒரு 10 கட்டு தான் வந்திருக்கு இதில். ஸோ ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி வெறும் 750ங்க. விற்கிறது வந்து நீங்கள் 850 கூட நீங்கள் செல் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து இப்போது கடைகளில் வந்து 850 தான் செல் ஆகுது. ஒரு சில இடங்கள்ல 900 போடுறாங்க, ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் விற்றுக்கோங்க. சாரி எல்லாமே சூப்பராக இருக்கும், ஆசமாக இருக்கும். இது நம்ம கமெண்ட் பண்ண தேவையில்லை, சாரியை பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க அப்படித்தானே இருக்கு சாரி. மொத்தம் 8 கலர். ஓகேவா? 6 கலர் பார்த்தாச்சு. இதோட இது வந்து நேவி ப்ளூ. ஸோ ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. வயலட் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கலர். அப்புறம் ராயல் ப்ளூ இருக்குது, அதையும் பார்த்துருங்க. வயலட். இது வந்து ப்ளவுஸு ராயல் ப்ளூ. இது ஜென்ரலாக எல்லாருக்குமே பிடிக்கும். சொல்ல வேணும், உடனே போக கூட வாய்ப்பு இருக்குது. பட் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்னால் அதிகமாகவே கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்து தர முடியும். ஸோ அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சீக்கிரமாக செல்லானாலும் எனக்கு நல்லது தான், உங்களுக்கும் கண்டிப்பாக சாரீ கிடைச்சிரும். ஆனால் அது அந்த 10 கட்டும் போகிற வரைக்கும் தான். ஸோ நீங்கள் சீக்கிரம் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 600ங்க சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா. ஹோல்சேலாக எல்லாமே கலந்து எடுக்கும்போது இது ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஹோல்சேல் ரேட் போட்டு உங்களுக்கு தந்துடுவேன். ஸோ ரேட்டு வெறும் 600, 600 ரூபாய்.
ஸோ நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது நான் ரேட்டு தாராளமாக குறைச்சே போட்டுருவேன். சிமிலராக கூட போடலாம், பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு கட்டு எடுத்துகிட்டு இதில் ஒரு 2 சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, 530 ரூபாய்க்கே இதை நான் தந்துடுவேன். இன்னும் அதிகமாக எடுக்கும்போது எனக்கு என்ன ரேட்டு வருதோ அதே ரேட்டை நான் உங்களுக்கு தந்துடுறேன். வெறும் 5 ரூபாய் மட்டும் எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சா போதும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு அப்படி கிடந்துடக்கூடாது, மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அதுக்காக ஓகே, இதுதான் லாஸ்ட்டு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்னடா அப்படி எடுத்து போகிறேன்னு பார்க்காதீங்க, எல்லாத்தையுமே மடிக்கணும். இப்போ இந்த வீடியோ முடிச்சுட்டு மடிக்கிறதாங்க வேலை. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.